ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் நாதாந்த சித்தர் அருளிய துல்லிய ஆசினூல் 10/3/2024 ஞாயிற்றுக்கிழமை. மனம் தளரா கலியுக மக்கள் மகான் அரங்கன் நெறிக்கு இணக்கம் கொண்டு வருக, இனி பிறவா நிலை அடைவர் என கூறிய துல்லிய ஆசிதனை குறைவில்லா சோபகிருது சால் திங்கள் இருவானேல் திகதி கதிர்வாரம் சோபகிருது வருடம் மாசி மாதம் 27ஆம் நாள் 10/3/2024 ஞாயிற்றுக்கிழமை. இயம்பிடுவே நாதாந்த சித்தர் யானும் யானுரைக்க உலக நலம் பெற உயர் ஞானி அரங்கன் காட்டும் ஞான வழிகளை மக்களெல்லாம் நம்பிக்கை வைத்து வருதலுற வருகவே படிப்படியாய் மாற்றம் வரங்களாக அரங்கன் வழி பெற்று தரும சிந்தை கொண்ட மக்களாக தானவர்கள் மாற்றம் கண்டு கண்டுமே களி மாயைக்குள் கட்டுப்படா வண்ணம் தெளிவு உண்டாகி வேலவன் வழிபாட்டை உயர்வாக செய்து நாளும் நாள்தோறும் ஜபதப முறைகளுடன் ஞானிகளின் திருவடி பற்றி வர வாழ்வு தரும் தயவு தரும நெறியை வழக்கமாக்கி நாளும் தொடரவே நல்லோர் மேலவர் தொடர்புகள் மிகுதி ஆகியே இடர் வெல்லும் சக்திமான்களாக இவ்வுலகை மாற்றும் ஞானவான்களாக ஆகவே நிலைகள் உயர்ந்து அரங்கமகானின் அவதார புகழை உலகமெங்கும் பரப்பி புண்ணிய பலமும் கூட்டி வர வருகவே சமூக மாற்றமாக வருங்காலம் ஞானர் சித்தர்காலம் தருகின்ற சக்தி மிக்கவர்களாக தவராஜனின் வழிகாட்டலில் உருவாகி அஞ்ஞானம் கூடிய ஊழல் தன்மை ஆளுமைகளை வருங்காலம் அகற்றும் சக்திகளாக வழங்குவேன். சத்திய ஜோதி அமைப்பின் அங்கத்தினர்களாக அனைவரும் இணைந்து மாற்றம் அமைத்திடுவர் ஞான ஆட்சியுமாக அருளிய துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.